நம்ம வளர்க்குற செடிகளில் பக்கத்தில் உள்ள கிளைகளை வெட்ட ஈஸியாக இருக்கும். ஆனால் தூரமாக தூரமாக அதை ப்ரூனிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஒரு டூல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் ஈஸியாக வந்து கவாத்து வந்து பண்ணி விட்டுக்கலாங்க. இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கற்று வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து பிவிசி பைப் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வெட்டி வந்து வாங்கிக்கோங்க. கட்டுற பிவிசி பைப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி விட்டுருங்க. அது எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே தாங்க ஒரு ஓட்டை வந்து போட போகிறோம். அதுக்கு மேலே வந்து ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஓட்டை போட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா கம்பியை ஹீட் பண்ணி ஒரு ஓட்டையை வந்து போட்டு விட்ருங்க. இதுக்கடுத்து கற்றை வந்து உள்ளக்க வச்சுட்டு அப்படியே ஒரு கம்பியை வந்து மேலே வந்து சொருவி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக லாக் ஆகிக்கிறோம். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து இருக்கா. நான் வந்து ஒரு ஆணியை வந்து ஒரு 3 இன்ச் ஆணியை அந்த மாதிரி சொருவி விட போகிறேன். இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் ஓட்டை போட்டேன். அதனால் கரெக்டாக வந்து உள்ளக்க லாக் ஆகுது. இந்த மாதிரி போட்டதுக்கு அடுத்து அதை வந்து மேலே வந்து அந்த கற்றை இழுத்து பார்த்தீங்கன்னா கூட வராது. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து அந்த டூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து ஒரு கயிறை தான் கெட்டி வந்து இது பண்ண போகிறோம். கயிறை வந்து கொஞ்சம் போல முன்னாடி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி முடிச்சு போட்டுருங்க. பைப்பு எவ்வளோ லென்த்துக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கயிறை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த மாதிரி லாக் ஆகுங்க. இப்படி இழுத்தோம் அப்படின்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்படி மூடும். அதுக்கடுத்து விட்டோம் அப்படின்னா திறந்துக்கிறோம். இதை வச்சு ஈஸியாக வந்து எவ்வளோ ஹைட்டில் வந்து இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து கவாத்து வந்து பண்ணிக்கலாம். ப்ரூனிங்னா பண்ணிக்கலாம். மேலே வந்து முருங்கைக்காய் வந்து பறிக்கிறதுக்கு எதுனா நம்ம இழுத்தோம் அப்படின்னா வந்து கொப்போட உடையும்ல, ஸோ அந்த இதை மட்டும் பறிக்கிறதுக்குனா யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இலைகளை வந்து பறிக்கலாம். அது போக வந்து கவாத்து வந்து பண்ணி விட்றதுக்குனா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஈஸியாக வந்து வெட்டுதுங்க. இதை வச்சு நல்லா வந்து முருங்கை இலைகளெல்லாம் கொஞ்சம் வந்து பறித்தேன். அது போக கொஞ்சம் கிளைகளெல்லாம் அந்த மாதிரி வெட்டி விட்டேன். ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.